Hi viewers, welcome to V V Creations. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம பிளட்டில் வந்து இரும்புச்சத்து அதிகமாக்கக்கூடிய உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய உணவு வகைகள் தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான உணவு வகைகள் மட்டும் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னாக்கா அந்த ஆரஞ்சு, கொவ்வா, கொய்யா பழம் இருக்குது பார்த்திங்களா, அது அந்த எலுமிச்சையெல்லாம், தக்காளி இதெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டில் உள்ள இரும்புச்சத்தை அப்சார்ப் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப அயன் கண்டென்ட் அப்சார்ப் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் ரெட் பிளட் செல்ஸையும் ஹீமோக்ளோபின் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எல்லா வகையான சிட்ரஸ் ஃப்ரூட்ஸுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு டைப் பார்த்திங்கன்னா all type of nuts and seeds இதெல்லாமே வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது பம்கின் சீட்ஸ் விதைகள் இருக்குல்ல, சூரியகாந்தி விதை விதைகள், பரங்கி விதைகள்லாம் இருக்குல்ல, ஆளி விதைகள், இதெல்லாமே வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மாதிரி நட்ஸ் டைப்பும் கிரவுண்ட் நட்ஸ்லாம் இருக்குல்ல, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் இதெல்லாமே வந்து நம்ம பெட்டில் வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் வந்து அயன் கண்டென்ட் மட்டும் இல்லாமல் இந்த நட்ஸ் அண்ட் சீட்ஸில் இப்போ மெக்னீஷியம் கூட ரொம்பவே அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹோல் கிரெயின்ஸ் இருக்குது பார்த்திங்களா, முழு தானியங்கள், அதுவும் ஸ்மால் கிரெயின்ஸும் கூட வந்து நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவலை வந்து அதாவது அயன் கண்டென்ட் வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அனிமியா ப்ராப்ளமை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஹோல் கிரெயின்ஸ் அண்ட் ஸ்மால் கிரெயின்ஸும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா all type of beans, black beans, kidney beans எல்லாம் இருக்குல்ல, ராஜ்மா இருக்குல்ல, அது வந்து சிக்பி இருக்குல்ல, கொண்டைக்கடலை, அதுவும் வந்து நம்ம ரெட் பிளட் செல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதனால அயன் கண்டென்ட்டாக இரும்புச்சத்தை வந்து நம்ம பிளட் பாடியில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவலை பூஸ்டப் பண்ணுறது கூட இந்த ரெட் இந்த பீன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பினாச்சஸ், கீரை வகைகள் தான் வந்து அதுவும் வந்து நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் ஃபோலிக் ஆசிட்டும் கூட ரொம்ப இரும்புச்சத்தும் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஃபோலிக் ஆசிட்ஸும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே சேர்ந்து நம்ம பிளட்டில் வந்து ரெட் பிளட் செல்லத்தை சிவப்பணுக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ஹீமோக்ளோபின் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி அயன் சத்து, இரும்பு சத்து இருக்குது பார்த்திங்கன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதில் நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பீட்ரூட் தான். பீட்ரூட்டில் வந்து இரும்புச்சத்தும் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ஃபோலைட்ஸும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே இருக்கனால ரெட் பிளட் செல்ஸ் ரத்த சிவப்பணுக்களை வந்து நம்ம பிளட்டில் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபோலைட் அதிகமாக இருக்கிறனால ப்ரெக்னன்சி லேடிஸ் கூட இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளையில் வந்து vitamin A, C, E and மற்றும் அயன் கண்டென்ட்டும் இரும்புச்சத்தும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹீம பெஸ்ட்டு ஹீமோக்ளோபின் பூஸ்டர்னு சொல்லலாம் இந்த மாதுளையை. அது மட்டும் இல்லாமல் இது ரத் நம்மளோட ரத்த சிவப்பணுக்களை ப்ரொடக்ட் பண்ணுறது கூட இந்த மாதுளை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக அந்த மாதுளை வந்து அதோட சீட்ஸோடு இருக்க எடுத்துக்கணும் தான் அதோட நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அதோட சீட்ஸோடு அதை சேர்ந்து எடுத்துக்கணும், ஃப்ரூட்டாக ஹோல் ஃப்ரூட்டாக சாப்பிடணும் மாதுளையை.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லெட்டி லென்டில்ஸ் பருப்பு வகைகள் தான். இந்த பருப்பு வகையில் வந்து ப்ரோட்டீன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது, புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அதில் இரும்புச்சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவலை நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த லென்டில்ஸ், அதாவது பருப்பு வகைகள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸ் தான். சோயா சங்க்ஸில் வந்து அயன் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ரோட்டீன்ஸும் அதிகமாக, புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. இதனால் இது நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல சோர்ஸாக இருக்கும் இந்த சோயா சங்க்ஸு. அதில் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டார்க் சாக்லேட்ஸ் தான். அந்த டார்க் சாக்லேட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து iron content and anti oxidants வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால அது நம்மளோட பிளட் சர்க்குலேஷன், ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி ஹெல்த்தியான ரெட் பிளட் செல்ஸுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டார்க் சாக்லேட்ஸ் எல்லாமே. இதில் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பன்னீர் தான். பன்னீரில் வந்து omega six and omega three fatty acids வந்து ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, விட்டமின் ஏ, விட்டமின் இ, இரும்புச்சத்தும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பன்னீர் வந்து ரொம்பவே நல்ல ஒரு ஃபுட்டாக இருக்கும். நேற்று பன்னீரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஒரு சோர்ஸாக இருக்கும். ரைசின்ஸ் இருக்குல்ல, உலர் திராட்சை இருக்குல்ல, அது ஃபிக்ஸு, அந்த பிளாக் டேட்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த கருப்பு திராட்சை, இதெல்லாமே வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு நல்லாவே ஒரு சோர்ஸாக இருக்கும். ஓகே வர்ஸ், இரும்புச்சத்து அதிகமாக உள்ள ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்தோம் இல்லையா? இந்த இரும்புச்சத்து குறையிறதுனால நம்ம குறையிறவங்க எப்போவுமே டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி இரும்புச்சத்து வந்து நம்ம ஃப்ரீயாக பிரேத் பண்ணுறது கூட நம்ம பிளட்டில் ஹீமோக்ளோபின் அளவு வந்து அது கரெக்டாக இருந்தால் தான் நம்ம ஃப்ரீயாக பிரேத் பண்ணுறதுக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே வர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்ம சேனல் VV CREATIONS லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank.